நண்பர்களே, ஆகஸ்ட் மாதம் ஆறாம் திகதி லண்டனில் இப்பொழுது மாலை நான்கு மணி ஒன்பது நிமிடம். இஸ்ரேல் காசாவை முழுமையாக கைப்பற்ற வேண்டும் என்பதே நெதன்யாகுவினுடைய குறிக்கோளாக இருக்கிறது. அது மக்கள் எவ்வளவு பேர் கொல்லப்பட்டாலும் அதை பற்றி அவருக்கு கவலை இல்லை. தற்பொழுது மிகப்பெரிய குற்றச்சாட்டு பெஞ்சமின் நெதன்யாகுவின் மீது முன்வைக்கப்படுகிறது, குழந்தைகளை கொல்கின்றார்கள் என்று. பல இடங்களில் இந்த விவாதம் முன்வைக்கப்படுகிறது. காசாவில் உள்ள குழந்தைகளை முழுமையாக அழிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய நோக்கம். என்னவெனில் அவர்கள் வளர்ந்து வந்தால் அவர்கள் ஹமாஸாகத்தான் வருவார்கள் என்பதுதான் அவர்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. பல பேட்டிகளிலும் வெளிப்படையாக அவர்கள் சொல்கின்றார்கள், டெலிவிஷன் INTERVIEW களில் வெளிப்படையாக சொல்கின்றார்கள், அங்குள்ள குழந்தைகளை நாங்கள் கொல்கின்றோம், ஏனெனில் அவர்கள் வளர்ந்து வரும் பொழுது ஹமாஸாக வருவார்கள் என்று. இது நல்ல உலகத்திலே மிக முக்கியமான கொள்கை. குழந்தைகளுக்கான பாதுகாப்பு, குழந்தைகளுக்கான சட்டங்கள் என்று பல விடயங்கள் எங்களுக்கு முன்னால் இருக்கிறது. மனித உரிமைகள் தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள், எல்லாமே பொய். இஸ்ரேல் காசாவை முழுமையாக கைப்பற்றுவதை கருத்தில் கொண்டு தற்பொழுது பாதுகாப்பு அதிகாரிகளை நெதன்யாகு சந்தித்திருக்கின்றார். எவ்வளவு பேர் இறந்தாலும் அல்லது கொல்லப்பட்டாலும் பரவாயில்லை என்பதுதான் அவர்களுடைய முக்கியமான நோக்கம். காசாவில் இருபத்தி ரெண்டு மாத கால போருக்கான புதிய ஒரு விஷயத்தை இறுதி செய்ய இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு விரும்புகின்றார். மூத்த பாதுகாப்பு அதிகாரிகளை சந்தித்ததாக அவரது அலுவலகம் நேற்று தெரிவித்திருக்கிறது. ஊடகங்கள் அவர் அந்த பகுதி முழுவதையும், காசா பகுதி முழுமையாக இராணுவத்தால் கைப்பற்றப்படுவதை அவர் ஆதரிக்கிறார் என்று ரோய்டர் செய்தி வெளியிட்டிருக்கிறது. முற்றுகையிடப்பட்ட பாலஸ்தீன பகுதியிலே பசி மற்றும் பயங்கரமான தாகம், தண்ணி எதுவுமே இல்லை, மருந்து ஒன்றுமே இல்லை. அவர்களை முழுமையாக அழிக்க வேண்டும் என்றே நெதன்யாகு விரும்புகிறார். இந்த நிலைமைகளை இல்லாமலாக போர் நிறுத்தம் செய்ய வேண்டும் என்ற கடுமையான சர்வதேச அழுத்தங்கள் இருந்த போதிலும் கூட இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீன போராளி குழுவான ஹமாஸுக்கும் இடையே ஒரு சண்டை மத்தியஸ்தம் செய்வதற்கான முயற்சிகள் தற்பொழுது தோல்வி அடைந்திருக்கின்றன. போர் நிறுத்தம் என்பது ஹமாஸ் வந்து இதற்கு ஒத்து வருவதில்லை என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் ஹமாஸுடைய நிபந்தனை என்ன, முழுமையாக வித்ட்ரோ பண்ணுங்கோ என்பது. ஆனால் அவர்கள் வித்ட்ரோ பண்ணுவதற்கு தயாராக இல்லை. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மேலும் எட்டு பேர் பசியால், பட்டினியால், ஊட்டச்சத்து குறைபாட்டால் இறந்து விட்டார்கள் என்று காசாவின் சுகாதார அமைச்சகம் சொல்கின்றது. இஸ்ரேலிய துப்பாக்கி சூட்டில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எழுபத்தி ஒன்பது பேர் இறந்தார்கள். சரமாரியாக துப்பாக்கி சூடு கொன்று கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் யாருமே பார்ப்பதாக இல்லை. மூன்று மணி நேரம் ஒரு வரையறுக்கப்பட்ட விவாதம் நடந்திருக்கிறது. பாதுகாப்பு தொடர்பான விவாதம் நெதன்யாகுவின் அலுவலகத்தில் நடந்திருக்கிறது. அப்பொழுது இராணுவ தளபதி இயல் ஜமீர் இருக்கார் தானே, அவர் காசாவில இந்த போரை தொடர்வதற்கான பிரச்சனையை அவர் முன்வைத்திருக்கின்றார். ஆனால் நெதன்யாகு எதுவுமே அவர் கேட்கவில்லை.
இந்த சூழ்நிலையிலே இப்ப நெதன்யாகுவின் அலுவலகத்தைச் சேர்ந்த ஒரு அதிகாரியை மேற்கோள் காட்டி இஸ்ரேலின் சேனல் டுவெல் பிரதமர் நெதன்யாகு முழு பிரதேசத்தையும் ஆக்கிரமிப்பதற்கு அல்ல முழு பிரதேசத்தையும் கைப்பற்றுவதற்கு எந்த எந்த எல்லைக்கும் போவதற்கு அவர் தயாராக இருக்கின்றார் என்று குறிப்பிடுகின்றார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு காசாவில் இருந்து அவர்கள் முழுமையாக விலகி காசாவை ஹமாஸினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததன் பிறகு, அங்கு அரசியல் ஒரு சீர்திருத்தம் வந்ததன் பிறகு ஒரு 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 வித்தியாசமான ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் தற்பொழுது அதெல்லாம் இல்லை, முழுமையாக காசாவை கைப்பற்ற வேண்டும் என்று நெதன்யாகு தற்பொழுது முடிவெடுத்து விட்டார். கமா ஹமாஸ் அங்கு அதிகாரம் இல்லாமலாக்க வேண்டும், ஹமாஸுடைய அதிகாரத்தை இல்லாமலாக்க வேண்டும். ஆகவே வலதுசாரி கட்சிகள் முழுமையாக சொல்கின்றன ஹமாஸை அங்கிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று. ஆனால் இது உடனடியாக சாத்தியப்படக்கூடிய விஷயமா என்று தெரியவில்லை. ஆனால் ஒரு சின்ன ஹமாஸோடு ஹமாஸ் குழுவோடு சேர்ந்து இந்த பெரிய இராணுவம் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறது. ஆகவே இது எவ்வளவு தூரம் சாத்தியப்படும் என்று தெரியவில்லை. எல்லாம் எல்லா மக்களையும் அழிக்கப் போகின்றார்களா என்ற கேள்வி எழுகிறது. இதுக்கிடையில வந்து இராணுவ தலைமை அதிகாரிக்கும் நெதன்யாகுவுக்கும் இடையிலே பிரச்சனைகள் இருக்கின்றன, பிளவுகள் இருக்கின்றன என்று தற்பொழுது தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. அது தொடர்பாகவும் கொஞ்சம் பார்க்கலாம். இப்ப காசாவை முழுமையாக பிடிக்க வேண்டும் என்று பெஞ்சமின் நெதன்யாகு திட்டமிடுவதாக தற்பொழுது செய்திகள் தொடர்ந்து வெளியானதை தொடர்ந்து இஸ்ரேல் இராணுவ நடவடிக்கையை விரிவுபடுத்தினால் அது மிகப்பெரிய அழிவுகளை ஏற்படுத்தும் என்று ஐக்கிய நாடுகள் சபை எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அதோடு இந்த இந்த நகர்வு இருக்குதானே மிகப்பெரிய ஒரு ஒரு பாதிப்பை மட்டுமல்ல, ஒரு பெரிய ஒரு உயிர்கொலையை ஏற்படுத்த போகிறது என்று தற்பொழுது எச்சரிக்கை விடுக்கின்றார்கள் இராணுவ ஆய்வாளர்கள். இப்ப இஸ்ரேலிய பயண பணைய கைதிகளுக்கும் உயிருக்கும் ஆபத்து ஏற்படுகிறது. இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உயிர்களுக்கும் மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது. ஐக்கிய நாடுகள் உதவி பொதுச் செயலாளர் மிரோஸ்லாவ் ஜென்கா குறிப்பிடும் பொழுது இந்த விஷயம் நெதன்யாகுவினுடைய இந்த மடத்தனமான இந்த மூ இருக்குத்தானே, இது மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இப்ப காசாவை கைப்பற்றுவதற்கு தரைவழி தாக்குதல்கள் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட இருப்பதாக புதிய தகவல்கள் தெரிவிக்கின்றன, இன்றைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனா இப்ப போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தோல்வி அடைந்ததை தொடர்ந்து ஹமாஸ் மீது அழுத்தம் கொடுக்கும் உத்தியாக இந்த திட்டம் இருக்கலாம் என்று சொல்கின்றார்கள். நெதன்யாகுவினுடைய தீவிர வலதுசாரி கூட்டணி லெப்ட் விங்ஸ் இருக்குதானே, கூட்டாளிகளின் ஆதரவை உறுதிப்படுத்த நெதன்யாகு தற்பொழுது இந்த விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றார். ஆகவே பல மில்லியன் பலஸ்தீனர்கள் அழிவுகளை சந்திக்க போகின்றார்கள், அவர்கள் இறக்கப் போகின்றார்கள் என்றுதான் இப்பொழுது ஐக்கிய நாடுகள் சபை கவலை வெளியிட்டிருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபை வெறுமனே கவலை வெளியிடுவது மட்டுமே தவிர வேறு எதுவுமே செய்ய முடியாது. இப்ப இதுவரையில காசாவின் எழுபத்தைந்து வீத பகுதியை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் சொன்னாலும் கூட அங்க உள்ள போகவே அவர்கள் பயப்படுகின்றார்கள். ஹமாஸினுடைய சின்ன சின்ன தாக்குதல்களை கூட இவர்களால் தாங்க முடியாமல் இருக்கிறது. இப்ப இருபது லட்சம் பலஸ்தீனர்களுடைய உயிருக்கு யார் உத்தரவாதம் அளிக்கப் போகின்றார்கள் என்கின்ற மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. இப்ப இராணுவ தளபதிக்கு இந்த விஷயம் விருப்பம் இல்லை, முழுமையாக கைப்பற்றுவது விருப்பம் இல்லை, இது மிகப்பெரிய பிரச்சனையை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தும் என்று இராணுவ தளபதி அவர் நினைக்கிறார். இப்ப கைப்பற்ற போனா திரும்ப ஈரான் திரும்பும் திரும்பவும் இவர்கள் மீது தாக்குதல் நடத்துமா என்கின்ற ஈரானை கண்டு மிகவும் அச்சப்படுகிறார்கள். இஸ்ரேலி இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானை கண்டு அச்சப்படுகின்றார்கள். ஆகவே இது இது மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தலாம் என்று இஸ்ரேலுக்கு உள்ளேயே அவர்கள் கருதுகின்றார்கள். நாற்பத்தி ஒன்பது பயண பணைய கைதிகள் இருக்கின்றார்கள். அதுல இருபத்தி ஏழு பேர் இறந்து விட்டதாக தற்பொழுது நம்பப்படுகிறது. எனவே மிகப்பெரிய கஷ்டமான ஒரு சூழ்நிலை பாலஸ்தீனர்கள் எதிர்கொள்ளும் மனிதாபிமானமற்ற நிலைமைகள். இஸ்ரேல் வந்து தொடர்ச்சியாக பாலஸ்தீனர்களை கொன்று கொண்டிருக்கிறது. இன்னும் தரைவழி தாக்குதல் நடத்தி காசாவை முழுமதியா முழுமையாக கைப்பற்ற போகிறோம் என்ற அடுத்த கட்ட தரைவழி தாக்குதல் போனால் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர்ல இருந்து கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பது குழந்தைகளும் ஆஹ் குழந்தைகள் உட்பட நூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் உணவு பற்றாக்குறையால் அங்கு இறந்ததாக புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. ஹமாஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி தெற்கு இஸ்ரேலில் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக இந்த தாக்குதலை தொடங் தொடங்கியதாக தொடர்ச்சியாக இஸ்ரேல் இராணுவம் குறிப்பிட்டுக் கொண்டிருந்தாலும் கூட காசாவை முழுமையாக முடித்து விட்டார்கள். அவை மீண்டும் தரைவழி தாக்குதல் என்று ஆரம்பித்தால் மிகப்பெரிய அழிவு ஏற்படுத்தப்படும் என்று இங்கே ஐக்கிய நாடுகள் சபை சொல்கிறது. ஆனால் இவ்வளவு சூழ்நிலையிலையும் நெதன்யாகு எவ்வாறாவது இந்த காசாவை பிடித்து தன்னுடைய கட்டுப்பாட்டில், தன்னுடைய காலத்திலே தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும், தன்னுடைய வலதுசாரி நண்பர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்ற மனநிலையில் இருக்கின்றார். மிகப்பெரிய ஆபத்தில் அவர் விழப்போகின்றார் என்பதுதான் இங்கே பார்க்கப்பட வேண்டிய விடயம். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.